அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது நம்மளுடைய அடுத்த வட இந்திய பயணத்தை பற்றின தகவல் தான். கடந்த மார்ச் மாதம் சென்றுட்டு பல்கோத்ரா மேலாலேருந்து ஒரு குதிரை எடுத்துகிட்டு வந்திருந்தோம் நம்மளோட குருநாதருக்காக. இப்போ தொடர்ந்து அடுத்த பயணம் பார்த்திங்கன்னா நம்ம குஜராத்தை நோக்கி இருக்குது. வருகின்ற அந்தியூர் சந்தைக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து இந்த முறை பார்த்திங்கன்னா ஒரு 3 குதிரைகள் வந்து இது வரைக்கும் வந்து புக் ஆகிருக்கு. நல்லா வேகமாக போகக்கூடிய ரவாலில் போகக்கூடிய சிந்தி ரக குதிரைகள், காத்தியவாரி குதிரைகள் வந்து நம்ம இந்த முறை எடுத்துகிட்டு வரலான் இருக்கோம். ஸோ உங்களுக்கு யாருக்கும் இது மாதிரியான குதிரைகள் தேவைன்னா நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான குதிரைகள் வந்து நம்ம நீங்கள் இருக்கிற இடத்துலையே இருந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குதிரையோடைய உயரம், குதிரைக்கான சுழி சுத்தம், கை கால் சுத்தம், குதிரையோடைய ஓட்டம், இது எல்லாத்தையும் நம்ம நேரில் செக் பண்ணி உங்களுக்காக போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம். யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க மட்டும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.